ஃபோன் பண்ணி ஆக்சுவலாக எல்லா எம்எல்எஸ்க்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நான் வந்துட்டேன். எனக்கு ஃபோன் அடிச்சு தொகுதிக்கு போனியா? இது என்னப்பா ஆச்சு? எனக்கு தெரியல, மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. என்ன ஆச்சா, வெளில இவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, தொகுதிக்கு போகணும். சரி வான்னு சொல்லிட்டு நான் தொகுதியில பகுதி செயலர் ஃபோன் அடிச்சு எங்கேயாவது தண்ணி நிக்குதா? எங்கேயுமே தண்ணி நிக்கலைங்க, எல்லாம் போயிடுச்சு. நாங்கள் அந்த 4-5 மாசம் நிறைய வேலை பார்த்துட்டோம் என் தொகுதியில. என் தொகுதியில எப்பவுமே பெருசா தண்ணி நிக்காது. போன மழையில எங்கெல்லாம் நின்றுச்சோ அங்க வந்து ஃபுல்லா வேலை பார்த்து ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டு எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. என் தொகுதிக்கு அடிச்சு என் மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர் நான் வரேன், ஆனா நீ எங்கண்ணா வருவீங்க, வந்து எங்க நிப்பீங்க, தண்ணி நின்னா தானே போய் நிக்க முடியும், மழை பெய்யறத போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவர் ஒரு 1 ஹவர்ல ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ஏன் போல இந்த தொகுதிக்கு? அப்பா தொகுதியில் தண்ணியே நிக்கலப்பா. அப்ப வேற ஏதாவது தொகுதிக்கு போக வேண்டியதானே? சரி நான் கொளத்தூர் போட்டுமா? கொளத்தூருக்கு நான் போறேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருக்கு.
ஃபோன் பண்ணி ஆக்சுவலாக எல்லா எம்எல்எஸ்க்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நான் வந்துட்டேன். எனக்கு ஃபோன் அடிச்சு தொகுதிக்கு போனியா? இது ஏன்?